ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு டெக்கா அப்படின்ற ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு கதையை தான் பார்க்க போறோம். ஒரு சின்ன அசைவு ஏற்பட்டாலும் உங்களுடைய கர்ப்பம் கலைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்டர் நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்றாங்க. இது நம்ம ஹீரோயினுக்கு மூணாவது பிரெக்னன்சிங்க. அண்ட் முக்கியமா இந்த வாட்டி மட்டும் கலைஞ்சிருச்சுன்னா இதுக்கப்புறம் நீங்க பிரெக்னண்டாவே ஆக முடியாதுன்ற மாதிரியும் டாக்டர் சொல்றாங்க. ஆனா அந்த வேலையில தான் நம்ம ஹீரோயின் ஒரு போலீஸா இருக்காங்க. அப்போ ஊருக்குள்ள நடுங்க வைக்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான கேஸ் வருதுங்க. ஒரு கார்ப்பரேட் ஆபீஸ்ல அங்க வேலை பார்க்கறவங்க எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு ஒரு மர்ம நபர் ஒரு சின்ன பொண்ணை கடத்தி வச்சிருக்கானா. இப்ப இந்த கேஸை ஹேண்டில் பண்றதுக்கு நம்ம ஹீரோயின் கிட்ட தான் கொடுக்குறாங்க. ஆல்ரெடி நம்ம ஹீரோயினுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. இதுல பில்டிங்குள்ள போற அவங்க என்ன மாதிரியான விளைவுகள் சந்திக்கிறாங்க, அங்க இருக்கிற அந்த மர்ம நபர் யாரு, அவன் எதுக்காக இப்படி எல்லாம் பண்றான். அண்ட் முக்கியமா ஒண்ணு சொல்லணுங்க, இந்த படத்தோடைய கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் சும்மா மிரட்டி விட்டுருப்பாங்க. இது எல்லாத்தையும் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா உங்க டைமை வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு இந்த கதையில காட்ட போறேன். படம் பெங்காலி படங்க, கண்டிப்பா ஒரு வாட்டி பார்க்கலாம். அண்ட் என்னோட வாய்ஸும் வீடியோவும் பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்கள். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இங்க ஒரு கார்ப்பரேட் கம்பெனியை காமிக்கிறாங்க. கார்ப்பரேட் கம்பெனிக்கு கோட் ஷூட்டை போட்டுக்கிட்டோம், கேஷுவலா இருக்கிறன்னு டவுசரை போட்டுக்கிட்டோம், ஏதோ கல்யாணத்துக்கு வந்த மாதிரி மேக்கப்பை போட்டுக்கிட்டோம், ஜாலியா வேலை பார்த்துட்டு கை நிறைய சம்பளத்தோட போற ஒரு செட் ஆஃப் பீப்புள் இந்த பக்கம் இருக்க, அப்படியே இன்னொரு பக்கம் அதே கார்ப்பரேட் கம்பெனியில வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு அங்க இருக்கிற சும்மா வந்துட்டு போறவன் எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கி அதே கார்ப்பரேட் கம்பெனியை பெருக்கி சுத்தம் பண்ணி கக்கூச கழுவுற ஒர்க்கர்ஸையும் காமிக்கிறாங்க. சோ அப்படி ஒரு ஒர்க்கர் தான் நம்ம ஹீரோவான இக்குலாப் அலாம். இப்போ ஒரு பாத்ரூமை கிளீன் பண்ணிட்டு அப்படியே அந்த மாப்பையும் பக்கெட்டையும் எடுத்துக்கிட்டு ஒரு லிஃப்ட்ல வந்து நிக்கிறாருங்க. ஒர்க்கர்ஸ் எல்லாம் பெருசா லிஃப்ட் யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்னு படிக்கட் வழியா போயிடணும். ஆனா இவர் லிஃப்ட்ல வந்த உடனே அந்த கார்ப்பரேட் கம்பெனில வேலை பார்க்கற ரெண்டு ஆட்கள் நம்ம ஹீரோவையே ஒரு மாதிரி பாக்குறாங்க. நீ எல்லாம் லிஃப்ட்ல வந்து ஏறியா அப்படின்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. ஏன் படிக்கட்டு இல்லையா, ஆள் என்ன உனக்கு உடஞ்சிருச்சா, யாரும் இல்லைன்னா லிஃப்ட்ல போலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, இதெல்லாம் நம்ம ஹீரோக்கு பயங்கர கோவத்தை ஏற்படுத்துதுங்க. அவரு வேணுமுன்னே அவருடைய மாப்பை வச்சு அந்த பக்கெட்டிலேயே குத்த, பக்கெட்டில இருக்கிற அழுக்கு தண்ணி அந்த லிஃப்ட்ல இருக்கிறவங்க மேலையும் தெளிக்க, டேய் என்னுடைய ட்ரெஸ் வேலை தெரியுமா, என் ஷூ எவ்வளவு காஸ்ட்லி தெரியுமா அப்படின்னு அங்கேயே ஹீரோ கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் அடக்கி வச்சிருந்த கோவத்தை இங்க நம்ம ஹீரோ வெளிப்படுத்தி இப்ப அங்க ரெண்டு பேரு கூடயும் சண்டை போட, இத்துடைய விளைவு இப்ப நம்ம ஹீரோக்கு அந்த வேலை போகுதுங்க. இந்த வேலையெல்லாம் கொடுத்துக்கிற மேனேஜர் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் ராத்திரி மத்த ஒர்க்கர்ஸ் முன்னாடி வச்சு நம்ம ஹீரோவை அசிங்கப்படுத்தி அந்த வேலையை விட்டு அனுப்புறாரு. இவரும் கோவத்துல ஐடி கார்டை தூக்கி போட்டு வந்துடுறாருங்க. ஹீரோ இக்குலாபுக்கு ஒரு அன்பான பையன் இருப்பான், பள்ளிக்கூடத்துல படிப்பான். ஹீரோக்கு மனைவி இல்லைங்க. நம்ம ஹீரோ வேலை பார்த்து கஷ்டப்பட்டு தான் தான் பையனை படிக்க வைப்பாரு. ஆனா கொஞ்ச நாள் பள்ளிக்கூடத்துல ஃபீஸ் கட்டாதனால இந்த அட்டண்டன்ஸ்ல இருந்து ஹீரோ பையனுடைய பேரை அவங்க சொல்லாமையே தூக்கியிருக்காங்க. ஆல்ரெடி இப்போ ஹீரோக்கு வேலை வேற போயிடுச்சா, இப்போ இந்த ஃபீஸை வேற கட்டணுமா, வீட்டுல வேற பயங்கர ஏழ்மைங்க.
அவருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்க அப்படியே கட் பண்ணா இங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் பொண்ணை காமிக்கிறாங்க. ஒரு கேமராமேன் தம்பிய காமிக்கிறாங்க. இவங்க ஒரு டிவி ஸ்டேஷன்ல வேலை பார்ப்பாங்க. அந்த டிவி ஸ்டேஷனுடைய சிஇஓ இருக்காரு பாத்தீங்களா, அவருமே நீங்க ரெண்டு பேருமே டேஞ்சர் ஜோன்ல இருக்கீங்க, கூடிய விரைவிலேயே உங்களை வேலையை விட்டு தூக்குறத பத்தி நம்ம ஆபீஸ்ல பேச வேண்டி இருக்குன்ற மாதிரிலாம் சொல்ல அதுல இவங்க ரெண்டு பேரும் பயப்படுறாங்க. அந்த சிஇஓக்கும் இந்த சிக்கன் பர்கர்னு சொல்லி விதவிதமா வாங்கி கொடுத்து ஐஸ் வைக்க அப்படியே கட் பண்ணா ஒரு ஏசிபிய காமிக்கிறாங்க. இவங்க தான் நம்ம ஹீரோயின். இவங்களோட பேரு மாயா. முன்ன சொன்ன மாதிரி மாயா இது வரைக்கும் 2 வாட்டி பிரெக்னன்ட் ஆயிருப்பாங்க. பட் குழந்தை நின்னு இருக்காதுங்க. இப்ப 3வது முறை பிரெக்னன்ட் ஆயிருப்பாங்க. டாக்டருமே நம்ம மாயாவுடைய கணவர் கிட்ட உங்க மனைவிய கொஞ்ச நாள் பத்திரமா பாத்துக்கோங்க, ஒரு சின்ன அசைவு ஏற்பட்டா கூட குழந்தை தங்காம போயிடும், அதுக்கப்புறம் வயசாகிறதுனால இவங்களால பிரெக்னண்டாவே ஆக முடியாதுன்னு சொல்ல இதுல மாயாவும் அவங்க கணவரும் கொஞ்சம் பயப்பட இங்க நம்ம ஹீரோ இக்லாக காமிக்கிறாங்க. அவரு வேலை தேடி பழைய இடங்கள்ல அலையறாருங்க. பேசாம பழைய அந்த கார்பரேட் கம்பெனிலேயே மேனேஜர் கிட்ட மன்னிப்பு கேட்டு வேலையில சேரலான்னு முயற்சி பண்றாரு. ஆனா அவருக்கு அவமானம் மட்டுமே பரிசா கிடைக்குது. அப்பதான் அவர் ஒரு பள்ளிக்கூட வாசல்ல வந்து நிக்கிறாரு. அங்க நிறைய குழந்தைகள் அவங்க அப்பா அம்மா கூட்டிட்டு போறதா பாக்குறாரு. அதுல ஒரு சின்ன பொண்ணு அப்பா அம்மா கூட்டிட்டு போறதுக்கு பதிலா அவங்க வீட்டு வேலைக்காரங்க கூட்டிட்டு போறதையும் பார்க்க உடனே அந்த இடத்துல போயிட்டு அந்த சின்ன பொண்ணை அவரு தூக்கிக்கிட்டு சுத்தி இருக்கவங்க கிட்ட எல்லாம் ஒரு கன்னை காமிச்சிட்டு அந்த பொண்ணை கடத்திக்கிட்டு ஓடுறாருங்க. இப்ப ரோட்ல இதை பாக்குற நிறைய பப்ளிக் பர்சன்ஸும் நம்ம ஹீரோவை ஃபாலோ பண்ணி அந்த சின்ன பொண்ணை காப்பாத்தலாம்னு நினைக்க ஹீரோக்கு எங்க போகுதுன்னு தெரியாம ரோடு முழுக்க ஓடி ஒரு கட்டத்துல ஒரு கார்ப்பரேட் கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, நம்ம ஹீரோ வேலை பார்த்திருப்பாரு. அதே கார்ப்பரேட் கம்பெனிக்குள்ள இப்போ ஹீரோ கையில ஒரு துப்பாக்கியை வேற வச்சிருப்பாருங்க. அப்படி அந்த துப்பாக்கியை காமிச்சியும் உள்ள போறாரு. உள்ள போனதும் லிப்டுக்குள்ள வராரு. எந்த லிப்ட்ல வர ஏறக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே லிப்ட்ல சும்மா 30வது மாடிக்கு போறாரு. இன்னொரு பக்கம் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொல்லி அங்க இருக்கிற லோக்கல் போலீஸுக்கும் இன்ஃபர்மேஷன் போக இங்க நம்ம ஹீரோ அந்த 30வது ஃப்ளோருக்கு வந்து அங்க இருக்கிற எல்லா லேபர்ஸையும் துப்பாக்கியை காமிச்சு உடனடியா வெளியே போக சொல்றாரு. அவங்க எல்லாருமே ஒரு சின்ன பொண்ணை இவன் கடத்திருக்கான்னு கூட பார்க்காம அந்த பொண்ணை காப்பாத்தணும்னு கூட நினைக்காம அங்க இருந்து சதறி ஓடுறாங்க. அப்பதான் அந்த லோக்கல் போலீஸ்காரர் ஒருத்தர் இருப்பாரு பாத்தீங்களா, அவரு அந்த கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஓடி வர அங்க சதறி ஓடுறவங்க கிட்ட எல்லாம் எத்தனாவது மாடியில அந்த குழந்தைய அவன் வச்சிருக்கான்ற மாதிரி கேட்க இப்போ 30வது மாடின்னு சொன்ன உடனே அவரும் 30வது மாடிக்கு போறாரு. அப்பதான் அங்க ஏதோ குசு குசுன்னு ஒரு சவுண்டு கேக்குதுங்க. என்னன்னு பார்த்தா இந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணும் அந்த கேமராமேனும் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க இப்ப அந்த 30வது மாடியில தான் இருக்காங்க. டேய் நீங்க யாரா, இங்க என்னடா பண்றீங்கன்ற மாதிரி கேட்க, சார் ஒரு டாக்குமெண்ட்ரிக்காக இந்த கார்ப்பரேட் கம்பெனியை ஷூட் பண்ண வந்தோம், பயத்துல இங்கே ஒளிஞ்சுக்கிட்டோம் சார்ன்ற மாதிரியே சொல்ல இங்க இருந்து போங்கடா அப்படின்னு அவங்களையும் அங்க இருந்து அனுப்பிட்டு இப்ப அவர் அப்படியே மெல்ல உள்ள வந்து எட்டி பார்த்தா உள்ள ஒரு கண்ணாடி அறையில நம்ம ஹீரோ இருக்காருங்க. அதையும் இந்த போலீஸ்காரர் அப்படியே பார்த்துட்டு அப்படியே மெல்ல ஹீரோ பக்கத்துலயும் துப்பாக்கியை காமிக்க இப்போ ஹீரோ பதிலுக்கு அவரோட துப்பாக்கியை எடுத்து அங்க இருக்கிற இந்த சின்ன பொண்ணு மேலையும் வைக்கிறாரு. அதே வேலையில தான் கமிஷனர் வரைக்கும் இந்த கேஸ் போகுது. இப்ப கமிஷனரும் நம்ம ஹீரோயின் மாயாவை கூப்பிட்டு இந்த கேஸை உங்களை தவிர வேற யாராலையும் ஹேண்டில் பண்ண முடியாது, எப்படின்னா அந்த சின்ன பொண்ணோட உசுரை காப்பாத்துங்கன்ற மாதிரியும் சொல்ல ஹீரோயினுக்கு என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அவங்களை எப்படின்னா காப்பாத்தணும்னு சொல்லி அந்த கேஸை அவங்க கையில எடுக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் அந்த 30வது மாடியில இருக்கிற அந்த போலீஸ்காரரும் அப்படியே அவருடைய துப்பாக்கியெல்லாம் கீழே போட்டுட்டு அந்த குழந்தைய ஒன்னும் பண்ணிடாத, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் அதை செஞ்சு கொடுக்குறேன், உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஹீரோ பக்கத்துலயும் நெருங்கி வர அதே வேளையில அந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணும் கேமராமேனும் அங்கேயே ஒரு ஓரத்துல உக்காந்துடுறாங்க. ஆல்ரெடி நம்மள வேலையை விட்டு வேற தூக்க போறதா சொல்றாங்க. இங்க ஒரு சிறப்பான சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு, இதை உன் கேமரா வழியா ஷூட் பண்ணி நம்ம சேனலுக்கு அனுப்பணும்னா நம்மளுக்கு பேரும் புகழும் கிடைக்கும், இப்படி ஒரு விஷயத்த லைவா டெலிகாஸ்ட் பண்ண பெருமையும் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்ல இங்க நம்ம ஹீரோவுமே அந்த போலீஸ் கிட்ட நான் போலீஸ்காரங்க யாரையும் நம்ப மாட்டேன், இந்த கார்பரேட் கம்பெனி ஓனரை பார்க்கணும், அவனை வர சொல்லுன்ற மாதிரியும் சொல்ல இந்த கார்பரேட் கம்பெனியோட ஓனர் ஒரு மினிஸ்டர், அவர்லாம் இங்க வரமாட்டாரு, உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாங்க. அப்பதான் ஹீரோ எனக்கு வேலை வேணும், வேலை கிடைக்காதனால தான் இந்த குழந்தைய கடத்தி வச்சிருக்கேன், அதுவும் இந்த கம்பெனிலேயே எனக்கு வேலை வேணும்ன்ற மாதிரியும் கேக்குறாரு. அது அந்த போலீஸ்காரருக்கும் ஒரு அதிர்ச்சியா இருக்குங்க. இங்க அந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணும் கேமராமேனும் அவங்க சிஇஓக்கு கால் பண்ணி தான் அந்த ஆபீஸ்ல தான் இருக்கன்ற விஷயத்த சொல்ல அவரும் அங்க இருக்கிற எல்லாத்தையும் கவர் பண்ணி அனுப்ப சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க அந்த கார்பரேட் ஆபீஸ் வாசலுக்கு வராங்க. அவங்களுக்கு ரொம்ப பயங்கர தைரியங்க. அப்படி ஒரு தைரியத்தோட அவங்க அந்த 30வது மாடிக்கும் போறாங்க. போன உடனே அங்க ஒரு லோக்கல் போலீஸ் இருப்பார்ல, அவர்கிட்டயும் உள்ள என்ன நிலைமைன்னு கேட்டு தெரிஞ்சுக்க இந்த மாடியில இருந்து அவன் தப்பிக்கணும்னா இந்த வழியா தான் வரணும், ஒண்ணு லிப்ட்ல தப்பிக்கலாம், இல்லைன்னா படிக்கட்டு வழியா தப்பிக்கலாம், அவனை தப்பிக்க விடக்கூடாது, இந்த பில்டிங்கை சுத்தி போலீஸ காவலுக்கு போடுங்க, அவனை நான் பேசி சமாளிச்சு கூட்டிட்டு வரேன், இது என்னுடைய போன் நம்பர், இதை உங்க கையில வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் 3 வாட்டி தொடர்ந்து கால் பண்ணனா நான் ஆபத்துல இருக்கேன்னு அர்த்தம், நீங்க போலீஸ் படையோட மேல வந்துருங்க, அது வரைக்கும் என் இன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப அவங்க ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கிட்டோம் அந்த ரூமுக்குள்ள நுழையிறாங்க. அங்க இருக்கிற ஹீரோ கிட்டயும் என்ன ஒண்ணும் பண்ணிடாத, நான் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தான் வந்திருக்கேன், நான் ஒரு ஏசிபின்ற மாதிரி சொல்ல இதையும் பின்னாடி இருந்து அந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணு ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோயினும் உன்னுடைய வேலையை நான் திரும்பி உனக்கு வாங்கி கொடுக்குறேன், அந்த பொண்ணை மட்டும் விட்டுரு, கொஞ்சம் அமைதியா இருன்ற மாதிரி அப்படியே மெல்ல பக்கத்துல வர அப்ப நம்ம ஹீரோயின் அப்பப்போ வயித்துல கை வச்சுட்டு இருக்கிறத ஹீரோ கவனிக்கிறாரு. உங்களுக்கு எதுனா ப்ராப்ளம்ன்ற மாதிரி கேக்குறாரு. அப்பதான் ஹீரோயின் 3வது வாட்டி பிரெக்னன்ட் ஆயிருப்பாங்கல்ல, அந்த விஷயத்தெல்லாம் ஹீரோ கிட்ட சொல்ல அவர் கொஞ்சம் நல்லவர் தானே, அவருக்கு நம்ம ஹீரோயின் மேல ஒரு கருணை வருதுங்க. ஆனா இவங்க அசந்த நேரமா பார்த்து இவனை கையும் களவுமா பிடிக்கிறது தான் ஒரு திட்டமா வச்சிருப்பாங்க. இப்ப ஹீரோ கிட்டையும் ராத்திரி ஆகுதுல, பசிக்கும்ல, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் எடுத்துட்டு வர சொல்றேன், பிரியாணி வேணுமா, குழந்தைக்கு என்ன வேணும் அதுவும் சொல்லு அப்படின்ற மாதிரிலாம் கேட்க இப்ப அந்த பொண்ணு கிட்டையும் பசிக்குதாமான்னு கேட்க அவங்களும் ஆமான்னு சொல்ல அந்த குழந்தையோட பேர் என்னன்னு கேட்கும் போதோ அவந்திகான்னு சொல்லுது. அம்மா வேணும் அப்படின்ற மாதிரியும் கூப்பிடுது. அது இல்லாம அந்த குழந்தைக்கு அப்பா இல்லையா, அம்மா பேரு என்னன்னு கேட்கும் போதோ இரா அப்படின்ற மாதிரி சொல்லுதுங்க. கட் பண்ணா இப்ப அந்த குழந்தையோட அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்க ஒரு 2 சிட்டிக்கு பக்கத்துல இருக்கிற இன்னொரு கார்பரேட் கம்பெனில ஒரு மேனேஜரா இருப்பாங்க. இப்ப ஏதோ மீட்டிங் அட்டன் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அந்த மீட்டிங்குள்ள ஒரு பொண்ணு வந்து இந்த சம்பவத்தை பத்தி சொல்ல அவங்க நிலகுலைஞ்சு போறாங்க. இங்க கட் பண்ணா இந்த குழந்தை இன்னும் தனக்கு என்ன சாப்பிட வேணும்னு சொல்லலைங்க. பர்கர் வேணும்னா பர்கர் வேணும்னு கேக்குது, பீஸா வேணும்னா பீஸா வேணும்னு கேக்குது, எதனா ஒண்ணு எடுத்துட்டு வாங்கன்ற மாதிரி ஹீரோ கத்த இப்ப நம்ம ஹீரோயினும் நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், குழந்தைய ஒன்னும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டோம் அப்படியே மெல்ல போறாங்க.
இப்ப கீழே வர ஹீரோயினும் நம்ம ஹீரோவுடைய மேனேஜர் கிட்ட இந்த இக்குலாக் எப்படிப்பட்ட பையன், இங்கதானே வேலை பார்த்தாது, எதுக்கு வேலையை விட்டு தூக்குனீங்கன்ற மாதிரிலாம் கேட்க, அவன் சரியான ரவுடித்தனம் பண்ணா, யாருக்கும் அடங்க மாட்டான், அவன் பிஹேவியர் நல்லாதனால தான் அவனை வேலையை விட்டு தூக்கிட்டோம், இப்பயும் அந்த குழந்தைய அவன் எதுனா பண்ணிடுவான், அவனை எப்படின்னா போட்டு தள்ளிட்டு அந்த குழந்தைய காப்பாத்துங்கன்ற மாதிரி அந்த மேனேஜர் ஒரு எரிச்சலோட சொல்றாருங்க. இப்ப நம்ம ஹீரோயின் மறுபடியும் மேல வராங்க. நம்ம ஹீரோவை பாக்குறாங்க. இப்பதான் உங்க மேனேஜர் கிட்ட பேசினேன், அவரு உங்களுக்கு வேலையை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, இப்போ ஓகேவா, இப்பவாச்சு குழந்தைய விட்டுடலாமேன்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் முடியாது, இங்க மீடியா வரணும், முக்கியமா இந்த கார்பரேட் கம்பெனி ஓனர் வரணும், அவரு வந்து எனக்கு வாக்கு கொடுக்கணும், அதுவும் மீடியா முன்னாடி, அப்பதான் குழந்தைய விடுவேன்னு நம்ம ஹீரோ சொல்ல, இப்ப இவங்க பேசுறதையும் அங்க இருந்த அந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேற நைசா தும்பல் வந்துகிட்டே இருக்குங்க. அப்ப திடீர்னு சத்தமா தும்பிட உடனே நம்ம ஹீரோ மறுபடியும் அவரோட துப்பாக்கியை எடுத்து, என்ன கீழே போய் ஆளை கூட்டு வரியா, யாரு என்ன போட்டு தள்ள பாக்குறாங்களா, போலீஸா ஆர்மியா யாரு அப்படின்னு இன்னும் பதறி அந்த குழந்தைய வச்சு மறுபடியும் மிரட்ட இப்ப ஹீரோயினும் பயங்கரமா கெஞ்சுறாங்க. நான் யாரையும் கூட்டிட்டு வரல, அது யாருன்னு எனக்கு தெரியல, நான் போய் பாக்குறேன்னு சொல்லிட்டோம் அந்த ரூம்ல இருந்து மெல்ல வெளியே வர, இன்னொரு பக்கம் இதே கார்பரேட் கம்பெனிக்கு ரொம்ப வேகமா இந்த குழந்தையோடைய அம்மா இரா அங்க வந்துகிட்டு இருக்காங்க. இரா அங்க வரப்போ அந்த இராவும் கதறி எழுகுறாங்க, என் பொண்ணு வேணும், என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்ற மாதிரிலாம் கேட்க, இப்ப நம்ம ஹீரோயின் இருக்காங்களே ஏசிபி மாயா, அவங்களும் கீழே வந்திருக்க, ஒண்ணு இல்ல உங்க பொண்ணு சேஃபா தான் இருக்கா, இப்ப தூங்கிக்கிட்டு இருக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பீஸா சாப்பிட்டா, என்னோட வாக்கு கண்டிப்பா உங்க பொண்ணை உங்ககிட்ட ஒப்படைப்பேன், எதுக்கும் பதறாதீங்க, நான் இருக்கேன்ற மாதிரியும் மாயா இராக்கு வாக்கு கொடுக்குறாங்க. இன்னும் அந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணும் கேமராமேனும் அதே ஃப்ளோர்ல தாங்க தும்பிட்டு வேற ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதே வேளையில நம்ம ஹீரோயின் மறுபடியும் மேல வந்து ஹீரோ கூட எவ்வளவோ பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த மேனேஜர் இருக்காருல, ஹீரோவோட மேனேஜர், அவரெல்லாம் கூட்டிட்டு வந்து அவரெல்லாம் ஹீரோக்கு சாரி சொல்லி எவ்வளவு பேச்சுவார்த்தை நடத்தினாலும் ஹீரோ அங்க அணியிற மாதிரி இல்லைங்க, இந்த கார்பரேட் கம்பெனியோட ஓனரை பார்க்காம நான் வரமாட்டேன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி ஒரு வேலையில தான் இந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணும் கேமராமேனும் இது வரைக்கும் அவங்க ஷூட் பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, அதை எல்லாத்தையும் தன்னோட டிவி ஸ்டேஷனுக்கும் அனுப்பி வைக்க அந்த சிஇஓ சும்மா இல்லாம இப்ப கல்கத்தாவே பேசிக்கிட்டு இருக்கிற அந்த கார்பரேட் கம்பெனிக்குள்ள இதுதான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒளிபரப்ப செய்யறாருங்க. இப்ப அந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணுகிட்டையும் உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்க போறேன், ஒரு சூப்பரான கண்டென்ட்டை கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இப்ப அந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணும் சரிங்க சார், அப்ப நாங்க இங்க இருந்து கிளம்பவா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆனா அந்த சிஇஓ அதுக்குள்ள ஏன் கிளம்புறீங்க, அங்கேயே ஒளிஞ்சிருந்து அந்த தீவிரவாதி மாற்ற வரைக்கும் என்னெல்லாம் நடக்குதுன்னு எல்லாத்தையும் ஷூட் பண்ணுங்கன்னு சொல்ல, ஆனா அங்க இருக்கிற அந்த கேமராமேனுக்கு பயம் வருது, எதுக்கே உசுர பணைய வச்சு பண்ண வேண்டியதா இருக்கு, என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பலான்னு பார்க்க, அதே வேளையில டிவி சேனல்ல எல்லாம் இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகி அந்த நியூஸ அங்க இருக்கிற நம்ம ஹீரோ இக்குலாகும் பார்த்து செம்ம காண்டாகிறாரு. அப்பதான் அவருடைய ரூம்லயே ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த இந்த கேமராமேனையும் பார்த்து அந்த கேமராமேன் நோக்கி இவர் துப்பாக்கியால சுட, இங்க ஹீரோயினும் கீழே இருக்கும் போதோ இந்த நியூஸ் எல்லாம் பார்த்து மேல அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இருக்கிற விஷயம் தெரிய, அதே வேளையில அந்த சின்ன பொண்ணுடைய அம்மா இருக்காங்கல்ல அந்த இரா, அவங்களும் அதை பார்த்து, என்ன மேடம் என் பொண்ணு அங்க சேஃப்டியா இருக்கான்னு சொன்னீங்க, இங்க பார்த்தா துப்பாக்கி எடுத்து என் பொண்ணு மேல வச்சுக்கிட்டு இருக்கா, என்ன மேடம் நடக்குது, என் பொண்ணு எனக்கு வேணும், என் பொண்ணு எனக்கு வேணும்ன்ற மாதிரி கதறி அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் அங்க இருக்கிற ஹீரோ கூட பேச்சுவார்த்தை நடத்ததெல்லாம் நியூஸ்ல ஹீரோயினுடைய கணவர் பாக்குறாரு. இவளை சேஃப்டியா வீட்டுல இருக்க சொன்னா எவ்வளவு ரிஸ்க் எடுத்து ஏன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் ப்ரெஷர் ஆகுறாரு. இன்னொரு பக்கம் சின்ன பொண்ணுடைய அம்மாவையும் சமாதானப்படுத்தி அங்க இருக்கிற ஒரு போலீஸ் ஜீப்ல வந்து உட்கார வைக்கிறாங்க. அந்த ஜீப்ல இருக்கிற வாக்கி டாக்கிலையும் வீடியோல வந்த அந்த சின்ன பொண்ணை கடத்தினோடைய பேரு இக்குலாப்பு, அவன் இங்க இருக்கிற பக்கத்துல ஒரு காலனில தான் இருக்கான், அவனுக்கு ஒரு பையன் இருக்குன்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் அங்க போலீஸ் வாக்கி டாக்கில வந்துகிட்டு இருக்குங்க. அதையும் இப்ப இந்த இரா கவனிக்கிறாங்க. இப்ப அந்த 30வது மாடியில இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸை காமிக்கிறாங்க. அவங்க நல்ல வேளை சேஃபா தாங்க இருக்காங்க. அவங்க மறுபடியும் ஒரு ரகசிய இடத்துல வந்து ஒளிஞ்சிருக்காங்க. இப்ப மறுபடியும் நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை பாக்குறதுக்கு அந்த 30வது மாடிக்கு போக, ஆனா இன்னும் அவர் துப்பாக்கிய அந்த குழந்தை மேல தாங்க வச்சிருக்காரு. அவரை பாக்குற மாயாவும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, கண்டிப்பா இது எங்களுடைய பிளான் இல்ல, இங்க சில ரிப்போர்ட்டர்ஸ் ஒளிஞ்சிருக்காங்க, அதையே நான் இப்பதான் கவனிச்சேன், என்ன மன்னிச்சிருங்க, அந்த குழந்தைய ஒன்னும் பண்ணாதீங்கன்ற மாதிரி கெஞ்சி கேக்குறாங்க. இங்க இந்த குழந்தையுடைய அம்மா இரா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஏதோ ஒரு ஸ்ட்ரீட்ல யார் கூடயோ போன்ல பேசிக்கிட்டோ நடந்து போக அப்படி ஒரு மர்மமான நபரை வந்து பாக்குறாங்க. அப்படி அவங்க கிட்ட இருந்து ஒரு துப்பாக்கியை வாங்குறாங்க. இந்த ட்ரிகரை பிடிச்சி இழுத்தீங்கன்னா இந்த துப்பாக்கியை நீங்க ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே அந்த நபர், ஓ கடத்தப்பட்ட குழந்தையோட அம்மா நீங்க தானே அப்படின்ற மாதிரி கேட்க, இவங்களும் ஆமான்னு சொல்ல, உடனே அவரு நம்ம இரா கிட்ட இருந்து காசு வாங்க மறுக்கிறாரு. நீங்க எதுக்காக இந்த துப்பாக்கியை கேக்குறீங்க எனக்கு தெரியும், உங்க குழந்தைய மீட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டோம் அங்கிருந்து அவங்கள அனுப்புறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் அந்த மினிஸ்டரை காமிக்க, சார் உங்களுடைய கார்பரேட் கம்பெனில தான் எவ்வளவு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நீங்க நேர்ல போய் இன்வால்வ் ஆனா அட்லீஸ்ட் ஒரு போன் கால்ல பேசினா கூட இதெல்லாம் முடிவுக்கு வந்துடும்னு சொல்ல, ஆனா இந்த மினிஸ்டரும் பேச மறுக்கிறாரு. கமிஷனர் கிட்டையும் அதிரடியான நடவடிக்கைகளை எடுக்க சொல்றாரு. இப்ப 30வது மாடியில இருக்கிற அந்த ரிப்போர்ட்டர்ஸும் இதுக்கு மேல இங்க இருந்தா உசுருக்கு ஆபத்துடா சாமின்னு சொல்லி எப்படியோ லிப்ட் எல்லாம் பிடிச்சி கீழ் ஃப்ளோருக்கு தப்பிச்சு வந்தா அங்க இன்னொரு யமகண்டம் வந்து நிக்குதுங்க. அதாவது அந்த சின்ன பொண்ணுடைய அம்மா இரா இருக்காங்கல்ல, அவங்க நம்ம ஹீரோ இக்குலாப்புடைய அட்ரஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இக்குலாப்புடைய பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவனை அவனோட வீட்டுல இருந்து கடத்தி இப்ப அவங்க வாங்கின துப்பாக்கி இருக்குல்ல, அந்த துப்பாக்கி வச்சு அந்த சின்ன பையனை மிரட்டி இப்ப அதே கார்பரேட் ஆபீஸுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்ப அந்த லிப்ட்ல வந்து இறங்கின ரிப்போர்ட்டர்ஸ திரும்பி அந்த லிப்ட்லயே ஒரு 28வது மாடிக்கு கூட்டிட்டு போயிட்டு என்னை இப்பயே ஷூட் பண்ணு அப்படின்னு லைவ் போட சொல்றாங்க. இப்போ இவங்களும் டிவி சேனல்ல லைவ் போட, இப்ப அதுல இராவும் அந்த துப்பாக்கியை எடுத்து இப்போ ஹீரோ பையனோட தலையில வச்சு, அவ என்னோட பொண்ணை என்கிட்ட குடுக்கற வரைக்கும் அந்த இக்குலாக்குடைய பையனோட நிலைமை இதுதான், என் பொண்ணுக்கு சின்ன சேதாரம் ஆனா கூட அவனோட பையனை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்ல, இப்ப இதையும் நம்ம ஹீரோ டிவில பாக்குறாரு. அவருக்கு வருது பாருங்க கோவம். அந்த இடத்துல எல்லாத்தையும் போட்டு அடிச்சு உடைச்சு தன்னோட துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு அந்த சின்ன குழந்தைய ஒரு வழி பண்ணலான்னு போக, ஆனா அந்த சம்பவ இடத்துல ஹீரோயின் இருக்கிறதுனால இக்குலா கிட்டையும் ரொம்ப கெஞ்சுறாங்க. கொஞ்சம் என்கிட்ட டைம் கொடு, நான் போய் அந்த இரா மேடம் கிட்ட என்னன்னு பேசிட்டு வரேன் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இந்த பரபரப்போடைய நைட்டு போக காலையிலயுமே நம்ம ஹீரோயின் இரா கிட்ட வந்து, நீங்களும் எதுக்கு இப்படி பண்றீங்க, வன்முறைக்கு வன்முறையே ஒரு தீர்வா ஆகாது, நீங்களாச்சும் இந்த குழந்தைய விட்டுருங்களேன்னு சொல்ல, நான் இது எதுக்கு பண்றேன்னு உங்களுக்கே தெரியும், ஒரு அம்மாவா நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால இதை விட முடியாது அப்படின்னு அந்த இராவும் சொல்றாங்க. வேலையில தான் ஹீரோயினுக்கு அவங்க கமிஷனர் கிட்ட இருந்து கால் வருது. மா நீ உடனடியா இந்த அசைன்மெண்ட் வந்து விளங்கிக்கோ, மேலிடத்துல இருந்து பிரஷர், அதனால அதிரடி படைய அந்த கம்பெனிக்குள்ள அனுப்பி அங்க இருக்கிற இக்குலாப சுட்டு அந்த குழந்தைய காப்பாத்த சொல்லிட்டாங்க. தேவைப்பட்டா அந்த இராவை கூட போட்டு தள்ளிடுவாங்க, நீ அங்கிருந்து போயிடுன்னு சொல்ல. ஆனா ஹீரோயினால அதை மனசு ஏத்துக்க மறுக்குது. சார், அந்த இரா மேடம் என்ன பண்ணாங்க, அவங்க அப்பாவி தான், அந்த இகுலாப் கூட கொஞ்சம் இன்னசென்ட் தான் சார், அவன் வேலை வேணும் தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், ரொம்ப ஏழ்மையான குடும்பம், ரொம்ப நல்லவன் சார்ன்ற மாதிரி சொன்னாலும் அந்த கமிஷனர் கேட்ட பாடு இல்ல. இன்னும் 5 நிமிஷத்துல இங்க அந்த டீம் வந்துடும்னு சொல்ல இப்போ ஹீரோயினும் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி நம்ம ஹீரோ வந்து பாக்குறாங்க. இப்பவாச்சு சொல்றதை கேளு, துப்பாக்கி என்கிட்ட கொடுத்துட்டு சரண்டர் ஆயிடு, இல்லனா உன்னை சுட்டு கொன்றுவாங்க, இப்பதான் மேலிடத்துல இருந்து ஆர்டர்ஸ் வந்ததுன்னு சொல்ல. ஆனா ஹீரோவா அதை புரிஞ்சுக்க மறுக்கிறாரு. என்னாலலாம் சரண்டர் ஆக முடியாது, நான் சொன்னல இந்த கம்பெனியோடைய கார்பரேட் ஓனர் அந்த மினிஸ்டர் என் முன்னாடி வரணும், அது வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன்னு சொல்ல. இப்ப கொஞ்ச நேரத்திலேயே அந்த கார்பரேட் கம்பெனிக்குள்ள பல துப்பாக்கிகளோட பூர்ற மாதிரியும் அப்பதான் நம்ம ஹீரோயினும் எப்படின்னா இவங்களை காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க. உடனே அந்த ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து ஹீரோயின் பாக்குறாங்க. இந்த கம்பெனியோடைய படிக்கட்டு வழியா அந்த டீம் வந்துகிட்டு இருக்கு. அவங்க வந்தா இந்த அப்பாவியான இக்குலாவையும் தான் மகளை காப்பாத்து நினைக்கிற இந்த இராவையும் போட்டு தள்ளிடுவாங்க. அவங்க இந்த இன்டென்ஷனோட தான் இங்க வந்திருக்காங்கன்ற விஷயத்த நம்ம பப்ளிக் கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு அவங்க அந்த இடத்துல துப்பாக்கியோட வரதையும் அதை இவங்க தடுக்கிறதையும் அதுக்கு பதிலுக்கு அவங்க துப்பாக்கியை வச்சு சுடுறதை எல்லாத்தையும் இப்ப இவங்க வீடியோ எடுக்கிறாங்க. இப்ப அந்த வீடியோ எல்லாமே டிவி சேனலையும் ஒளிபரப்ப செய்யறாங்க. இந்த விஷயம் பயங்கர வைரல் ஆகுதுங்க. எப்படி இந்த கவர்மெண்ட் அங்க 2 சின்ன பசங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சும் எவ்வளவு ஆயுதங்களோட ஒரு படையை அனுப்ப முடியும்? இப்ப கவர்மெண்டோடைய நோக்கம் அவங்கள காப்பாத்துறதா இல்ல இந்த பிரச்சனையை மூடி மறைக்கிறதா அப்படின்னு ஆளாளுக்கு வாய்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமா நம்ம இக்குலாப் இருக்காரு பாத்தீங்களா, அவர் ஒரு இஸ்லாமியர். நம்ம இரா இருக்காங்கல்ல அந்த பொண்ணுடைய அம்மா, அவங்க ஒரு ஹிந்து பெண்ணுங்க. சோ அதை வச்சு அங்க இன்னும் நிறைய பேர் வாய்ஸ் கொடுக்குறாங்க. இதனால இப்ப அந்த கமிஷனர் போன் பண்ணி அந்த அதிரடி படைய பின்வாங்க சொல்றாங்க. இப்போ ஹீரோயினுக்கும் நிம்மதி பெருமூச்சு வருது. இப்ப ஹீரோயின் மேல வந்து நம்ம இக்குலாபையும் பார்த்து இந்த சின்ன பொண்ணோட அம்மா பொண்ணு கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, அட்லீஸ்ட் ஒரு போன் கால் ஆச்சு பண்ணி அந்த பொண்ணை பேச வைய, நீயும் உன் பையன் கிட்ட பேசலான்ற மாதிரி சொல்ல. அப்படிதான் ஹீரோ தன்னோட பையன் கிட்டயும் அங்க பேசுறாரு. அப்படி ஹீரோ பேசும்போது அவங்க பையனுக்கும் அழுக வருது, ஹீரோக்கும் அழுக வருது. எல்லாம் நம்ம நல்லதுக்கு தான்ப்பா பண்றேன், அப்பாக்கு மட்டும் வேலை கிடைச்சிருச்சுன்னா உன்னோட ஃபீஸை நான் கட்டிடுவேன்ப்பா, இங்க எல்லாமே மாறிடும்பான்னு சொல்றாரு. அதே வேலையில அந்த சின்ன பொண்ணு கிட்டயும் அவங்க அம்மா இரா பேச அந்த சின்ன பொண்ணும் அங்கிள் என்ன நல்லா பாத்துக்கிறாரு, நான் சீக்கிரமா உன்கிட்ட வந்துடுறமான்னு சொல்ல. ஆனா இராக்கு பயங்கர கோவம் வருது. அவன் ஒன்னும் உன்னுடைய அங்கிள் இல்ல, அவன் கிட்ட போவாத, அவன் ரொம்ப கெட்டவன், அம்மா சீக்கிரமா உன்னை வந்து காப்பாத்துவேன்னு சொல்ல. இதெல்லாம் கேட்கும் போது ஹீரோக்கு பயங்கர கோவம் வந்து போனை கட் பண்ணிடுறாருங்க. இது எல்லாத்துக்கும் முடிவு அந்த மினிஸ்டர் வந்தா முடிஞ்சிரும், அந்த மினிஸ்டர் வரணும்னு சொல்லி தானே ஹீரோ எவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு இப்ப நம்ம ஹீரோயின் ஒரு முடிவெடுத்து அந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணை வீடியோ எடுக்க சொல்லி இப்ப டிவி சேனல்லையும் அந்த சின்ன பொண்ணை கடத்தி வச்சிருக்கிற இகுலாப் ரொம்ப நல்லவன் தான், அவன் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்தவன், அவனோட ரெக்வஸ்ட் அந்த மினிஸ்டரை சந்திக்கணும், அவனோட வேலை அவனுக்கு கிடைக்கணும்னு சொல்லிதான் இந்த ஒரு இன்டென்ஷனுக்காக தான் அந்த சின்ன பொண்ணை கடத்தி வச்சிருக்கான். தான் பொண்ணை காப்பாத்தணும்னு சொல்லி தான் அவங்க அம்மா இரா அந்த இக்லாப்புடைய பையனை கடத்தி வச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கான சொல்யூஷன் அந்த மினிஸ்டர் இந்த இடத்துக்கு வந்தா சரியாயிடும். நான் எவ்வளவு நேரம் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு தான் இருக்கேன், அவங்க நல்லா தான் கோஆபரேட் பண்றாங்க, வேணா நீங்களே அவங்கள வீடியோல பாருங்கன்னு சொல்லி இப்ப அந்த இராவையும் ஹீரோவுடைய பையனையும் காமிக்க இன்னொரு பக்கம் ஹீரோவையும் இந்த இராவோட பொண்ணையும் காமிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த மினிஸ்டருக்கு ஒரு பிஏ இருப்பாருங்க. அவரும் ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஜேர்னலிஸ்ட் பொண்ணு இப்படி பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் பொதுமக்களுக்கு இடையிலையும் உள்ள இருக்கவங்க நல்லவங்க தான், அவருக்கு அவரோட ஜாப் தானே திரும்ப கிடைக்கணும்னு கேட்டுட்டு இருக்காரு. மினிஸ்டர் போய் பார்த்தா சரியாயிட போகுது. மினிஸ்டர் ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் தெரு தெருவா வராரு, ஏன் இதுக்கு களத்துல இறங்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க இப்ப மினிஸ்டரோட வீட்டை காமிக்க அப்பதான் மினிஸ்டரும் என்னையா நேர்ல போய் பார்க்கலாமா வேணாமான்ற மாதிரி யோசனையில இருக்காருங்க. அப்பதான் மினிஸ்டருடைய பிஏ, சார் உங்களுக்கு ஒரு பாலிடிக்ஸ் சொல்லி கொடுக்குறேன், அங்க இந்த இக்வால்னு ஒருத்தர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் ஒரு இஸ்லாமியன், அதுக்கப்புறம் அவன் கடத்திருக்கிற பொண்ணு ஒரு ஹிந்து பொண்ணு, அந்த பொண்ணுடைய அம்மா பேரு ஈரா, அவங்களும் ஹிந்து. இப்ப நீங்க அங்க போய் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த இக்வாலை மன்னிச்சு அவனுக்கு அவனோட வேலையை திருப்பி கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், நிறைய இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்தும் உங்களுக்கு அதிக ஓட்டு வரும். அதே மாதிரி அந்த பொண்ணு அவங்க அம்மா கிட்ட பத்திரமா சேர்த்துட்டீங்கன்னா நிறைய இந்துக்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஓட்டு வரும். இதுக்கு மேல முடிவெடுக்கிறது உங்க டிசிஷன் சொல்ல இந்த டீலிங் இந்த மினிஸ்டருக்கு ரொம்ப பிடிச்சு போகுதுங்க. அவரு டக்குன்னு ஒத்துக்கிறாரு. இப்ப இந்த மினிஸ்டர் வரப்போற தகவலையும் போலீஸ்காரங்க இப்ப நம்ம ஹீரோ கிட்ட வந்து சொல்ல ஹீரோக்கோ சந்தோஷம் தாங்கலைங்க. அதே வேளையில மினிஸ்டர் வரப்போ இங்க என்ன வேணா நடக்கலாம், அதனால எல்லாத்தையும் உங்க கேமரா மூலியமா ஷூட் பண்ண சொல்லியும் இந்த ஹீரோயினும் அங்க இருக்கிற ஜேர்னலிஸ்ட் கிட்ட சொல்றாங்க. ஒருவேளை கேமராவை புடுங்கி வச்சுட்டா உங்களுடைய போன்ல லைவ் போட்டுருங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப அந்த மினிஸ்டரும் கிளம்பி அந்த சம்பவ இடத்துக்கு வராரு. கார்ப்பரேட் கம்பெனி வாசல்ல எல்லாரும் காத்திருக்க எல்லாருக்கிட்டையும் கை காமிச்சு நான் இந்த விஷயத்தை சமாதானப்படுத்தி வைக்க போறேன்னு சொல்லிட்டும் அப்படியே உள்ள போறாரு. உள்ள போனா ஒரு ரூம்ல இப்ப நம்ம ஹீரோவும் இருக்க, இன்னொரு பக்கம் ஹீரோவும் ஹீரோவோட பொண்ணோட இருக்க, ரெண்டு பேரும் அவங்களோட குழந்தைகள் மேல துப்பாக்கி வச்சிருக்க இப்ப அந்த அதிரடி படை இருக்கு பாத்தீங்களா, அவங்க அந்த ரூமை சுத்தி இந்த கண்ணாடி டோர் மாதிரி இருக்குங்க. அப்படி இந்த பக்கம் 3 பேர் துப்பாக்கியோடையும் அந்த பக்கம் 3 பேர் துப்பாக்கியோடையும் சரௌண்ட் பண்றாங்க. ஹீரோவோ அதெல்லாம் அதிர்ச்சியோட பார்க்க மினிஸ்டர் வந்து நம்மள எதுனா பண்ணிடுவாரோன்னு பயப்பட இப்ப மினிஸ்டரும் அப்படியே அந்த ரூமுக்குள்ள வராரு. அப்படியே ஹீரோவையும் பாக்குறாரு, இந்த இராவையும் பாக்குறாரு. அவருக்கு ஒரு பதட்டம். இப்ப மினிஸ்டர் கூட அந்த கமிஷனரும் இப்ப நம்ம ஹீரோயினும் மட்டும் தாங்க இருக்காங்க. கூட இந்த ஜேர்னலிஸ்ட் எல்லாம் இருக்காங்க. அவங்களையும் கேமராவை ரோல் பண்ண சொல்ல இப்ப அவங்களும் ரெக்கார்ட் பண்ண இந்த இக்குலாப் ரொம்ப நல்லவன்னு நான் இப்பதான் கேள்விப்பட்டேன் தம்பி, உன்னுடைய ஜாப் உனக்கு திருப்பி கிடைச்சிருச்சு, இப்பவே இதை எல்லாத்தையும் விட்டுரு, இந்த உனக்கு ஒரு சின்ன அன்பளிப்புன்னு சொல்லி 10 லட்ச ரூபாய்க்கு செக் போட்டு கொடுக்குறாரு. இப்ப அதையும் நம்ம ஹீரோ சந்தோஷமா வாங்க வர, ஆனா அந்த இடத்துல இவங்க ஒரு கண்ணாடி அறையில தானே இருப்பாங்க. வெளியே இருந்து கூட இந்த அதிரடி படையெல்லாம் இவங்களை குறிப்பாப்பாங்கல்ல, திடீர்னு அந்த கண்ணாடி அறை துணியினால மறைக்கப்படுதுங்க. அது வரைக்கும் குழந்தைகள் மேல இருந்த அந்த துப்பாக்கி திடீர்னு அந்த மினிஸ்டர் மேல நம்ம ஹீரோ வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் அவங்களோட துப்பாக்கி எடுத்து மினிஸ்டர் மேல வச்சு எங்கடா என்னோட கணவர்னு கேட்க, இங்க நம்ம ஹீரோ எங்கடா என்னுடைய தம்பின்னு கேக்குறாரு. அங்கதாங்க அல்டிமேட்டான ஒரு ட்விஸ்ட காமிக்கிறாங்க. அதாவது நம்ம ஹீரோவுடைய கணவர் யார் தெரியுமா? நம்ம ஹீரோ இக்குலாப்புடைய தம்பி தாங்க.
ஆமாங்க, நம்ம இக்லாப்புடைய தம்பியை தான் நம்ம ஹீரா திருமணம் பண்ணிருப்பாங்க. மதம் விட்டு மதம் திருமணம் பண்ணிருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ்க்கை இருந்திருக்கும். என்னதான் நம்ம இக்லா கொஞ்சம் நல்லா படிக்கலனாலும் தன்னோட தம்பியை நல்லா படிக்க வச்சு ஒரு ஜேர்னலிஸ்டா ஆக்கியிருப்பாரு. அப்படி அவரு நிறைய இந்த போதைப் பொருட்களை கடத்துறது சம்பந்தமான விஷயங்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அதை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து அதை பப்ளிஷ் பண்ணலான்னு வச்சிருப்பாருங்க. அந்த போதை மருந்தெல்லாம் கடத்துறது யாரு தெரியுமா? இந்த மினிஸ்டர் தான். அப்படி இந்த மினிஸ்டர் பண்ற ஊழல்ல இருந்து எல்லாத்தையும் அவன் ஃபாலோ பண்ணி எல்லா ஆதாரங்களும் வச்சிருந்ததுனால ஒரு நாள் இந்த மினிஸ்டர் இந்த இக்குலாப்புடைய தம்பியை மிரட்டி இருக்காரு. அப்படி ஒரு நாள் தான் மினிஸ்டரை பார்த்து சமாதானம் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புன இக்குலாப்புடைய தம்பி அன்னைக்கு ராத்திரியே தன்னோட மனைவி கிட்டையும் அதை தான் சொல்லிட்டு போயிருப்பாரு. ஆனா அந்த ராத்திரியோட வீடு திரும்பி இருக்க மாட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம இக்குலாப்பும் தான் தம்பி மனைவியான இந்த இராவை கூப்பிட்டுக்கிட்டு நிறைய இடத்துக்கு அலைஞ்சிருப்பாரு. போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாரு. யாருமே கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மினிஸ்டரையும் ஒன்னும் பண்ணிருக்க முடியாது. அதுக்கப்புறம் தான் இந்த பிளானை போட்டிருப்பாங்க. தங்களுடைய குழந்தைகள் கிட்டயே நான் உன்னை கடத்துறப்போ என்ன தெரியாத மாதிரியே நடி, என்ன அங்கிள்லாம் கூப்பிடாத அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோ சொல்லி கொடுத்துதான் அந்த தம்பி மகளை அவர் கடத்திருப்பாரு. அதே நிலைமை தான் இங்க இராவும் நம்ம ஹீரோவோட பையனை கடத்தும் போது பண்ணிருப்பாங்க. இது எல்லாமே அந்த மினிஸ்டரை இந்த இடத்துக்கு கூப்பிடணும், இந்த உண்மையை கேட்கணும்னு சொல்லிதாங்க. இப்ப அந்த மினிஸ்டரோடைய மண்டையிலையும் துப்பாக்கியை வச்சு மிரட்டி என்னாச்சுன்னு கேட்க இங்க இருக்கிற கேமராவெல்லாம் ஆஃப் பண்ணாதான் நான் உண்மையை சொல்லுவேன்னு சொல்ல இப்ப அந்த கேமராவும் ஆஃப் பண்ணப்படுது. ஆனா அந்த பையன் ரகசியமா ஃபேஸ்புக்ல அந்த போனை வச்சு லைவ் போட்டுடுறாங்க. இப்ப அந்த மினிஸ்டரும் ஆமா என் ஆதாரம்லாம் தெரிஞ்சதுனால உன்னோட தம்பிய நான் தான் சுட்டு போட்டு தள்ளன, அதுக்கப்புறம் ஒரு பெரிய கண்டெய்னரை அவன் மேல விழ வச்சு அவன் உடம்பே தடையும் இல்லாம அழிச்சிட்டேன், என்னோட உண்மையே வெளியே சொல்லணும்னு நினைக்கிறவனுக்கெல்லாம் இதுதான் முடிவு. ஆனா இப்ப அவர் சொன்ன எல்லாமே அது வெளியே தெரியுதுங்க, ரெக்கார்டாவும் ஆயிடுது. இப்ப கோவமா நம்ம ஹீரோ அந்த மினிஸ்டரை போட்டு தள்ளலான்னு போக, ஆனா ஃபேஸ்புக் லைவ்ல இந்த மினிஸ்டர் சொன்ன உண்மை அந்த சொசைட்டில இருக்கிற அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு இந்த மினிஸ்டர் இப்போ கையும் களவுமா மாற்றாருங்க. அவ்வளவுதாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம ஹீரோவும் அவங்களுடைய தம்பி மனைவியும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த பிளானும் இப்போ சக்சஸ்ஃபுல்லா நடக்குது. நம்ம போலீஸ்கார மாயாக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. பட் இருந்தும் அங்க ஒரு நல்லது நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க தான் அந்த மினிஸ்டரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் அவங்க தம்பி மனைவியும் வெளியே வந்துடுறாங்க. ஹீரோ ஒரு நல்ல இடத்துல வேலைக்கு சேர்றாரு. அவங்க தம்பி மனைவி ஒரு கார்பரேட் கம்பெனில இருந்து ஹீரோவுடைய பையனையும் அவங்களோட பொண்ணையும் சந்தோஷமா பாத்துக்க அந்த ஜேர்னலிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்களும் இந்த டிஆர்பிக்காக வேலை பார்த்தது தான் போதும்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டே வந்துடுறாங்க. இங்க நம்ம ஹீரோயின் நல்லபடியா ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டு, ஆமாங்க நல்லபடியா அவங்களுக்கு பிரெக்னன்சி முடிஞ்சு ஒரு குழந்தையும் பெத்துக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு ஹாப்பியான எண்டிங்கோட இந்த கதை முடியுதுங்க. ஸோ ஒரு வித்தியாசமான படம் பார்க்கணும், ஒரு ட்விஸ்டரோட பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த படத்தை ட்ரை பண்ணுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.